நம்ம சின்னம், உங்கள் சின்னம், நம்மளுடைய வெற்றி சின்னம் விசில்.
விசில் விசில் விசில்.
கப்பு முக்கியம் பிகிலே.
நம்முடைய வெற்றி சின்னத்தை வரலாறு படைக்க போகிற தமிழக வெற்றி கழகத்தின் சின்னத்தை வெற்றி தலைவர் அவர்கள் இப்போது உங்கள் முன்னால் இதோ அறிமுகம் செய்கிறார்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான்.
அதே போல சின்னத்தை மட்டுமல்ல, நம்முடைய லட்சினை லட்சியத்தை வெல்ல போகிற லோகோ லட்சினையை வெற்றி தலைவர் இதோ அறிமுகம் செய்கிறார்.
உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான்.
வீட்டுக்கு வீடு, வீதிக்கு வீதி, ஊர் முழுக்க உலகம் முழுக்க புதிய சரித்திரம் படைக்க போகிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் பரப்புரை லட்சினை வெற்றி சின்னம் விசிலோடு இதோ. வெற்றி தலைவரின் வெற்றி சின்னம் விசில், உழைக்கும் மக்களின் சின்னம் விசில், பாட்டாளிகளின் சின்னம் விசில், தாய்மார்களின் சின்னம் விசில், தமிழ்நாட்டின் சின்னம் விசில். இந்த லோகோ லட்சணையை ஆதாரமாக கொண்டு வீட்டுக்கு வீடு நம்முடைய கேம்பெயின் பரப்புரை துவங்குகிறது என்பதை நெஞ்சார்ந்த மகிழ்ச்சியோடு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். இனி வீட்டுக்கு வீடு விசில்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல்னா? மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா?